வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, அவலை வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. அவல் வந்து வெள்ளை அவல் தான் நான் எடுத்திருக்கேன், கெட்டிய அவலில் லேஸ் அவல். இதை வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக கொட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து அலசணும், அலசிட்டு தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்மளுக்கு அவல் வந்து ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது. அதனால் நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் கொடுக்கலாம். வீட்டில் எப்போதுமே அவல் வாங்கி வச்சுக்குங்க. அவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் விலை, அவ்வளோதான் விலைய கூட இல்லை. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க சாப்பிட எப்பயாவது ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கையில கூட தண்ணியை லேசாக தெளித்து அதில் ஜீனி போட்டு கிளறி கூட நம்ம சாப்பிட கொடுத்தாரலாம். இந்த அவலை தண்ணி விட்டு அப்படியே அலசிக்குவோம். ஊற வைக்க வேண்டாம், அது லேசாக அவல் தான். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியில் தெளித்து விட்டு அமுக்கினாவே போதும். இப்போ இதை இப்போ திரும்ப ஒரு தண்ணி விட்டு அலசிக்குவோம். அவ்வளோதான். அலசிட்டு அந்த இதுலேயே உங்களுக்கு பாருங்க பிடிக்க வருது பாருங்கள், ஊறிடும். இதை சுத்தமாக இருத்துட்டு வச்சோன்னாவே நீங்கள் போதும். இந்த தண்ணியை இருத்துட்டு சுத்தமாக வைப்போம். வடிகட்டவெல்லாம் வேணாம், அப்படியே சுத்தமாக இருத்துட்டு வைங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு நம்ம தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் வதக்கி இறக்கையில் தேங்காய் அரை மூடி, இவ்வளோதையும் நம்ம போட்டு தாளிப்போம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டைக்கு தாளிப்பு ரெடி பண்ண கடாய் வச்சுட்டேங்க. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் ஒன்றா சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே வதக்கி கொடுங்க. தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. இல்லைன்னா ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வரையில சாப்பிட கொடுங்க. ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு முணுக்கி போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேணா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். முந்திரி எதில் சேர்த்தாதான் நல்லா இருக்காது, அதனால் நான் போட்டிருக்கேன். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு வதக்கிக்குங்க.
இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம அவலை சேர்த்துக்குவோம். அவலை வந்து இதோட சேர்த்து கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு, சால்ட்டு தான் சேர்க்குறேன். உப்பு நல்லா பரவுற மாதிரி இப்போ துருவிய தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே இறக்கி நம்ம கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியதான். இறக்குவோம். இல்லை பெருங்காயத்தூள் போடலை, சும்மா ஒரு சட்டிக்கு போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் வாசமாக கொழுக்கட்டை. அவிக்க தானே போகிறோம், அதனால் இப்படி போட்டு கிண்டிக்கிட்டேன். நீங்கள் தாளிக்கும் போதே மறந்துடாமல் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்குங்க. நீங்கள் அவல் வந்து அலசிட்டு இது பண்ணையில் உப்புமாவாக இருந்தால் புழிஞ்சிட்டு தான் உணர்த்தி அப்புறம் சேர்க்கணும், பொழு பொழுன்னு இருக்கும். ஆனால் இது வந்து புளியெல்லாம் வேண்டாம், அப்படியே நீங்கள் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அப்படியே அமுக்கி வச்சிட்டிங்கன்னா இப்படி பிடிக்க நல்லா வரும். கிண்டையில் பிடிக்க நல்லா உங்களுக்கு வரும். ஆறட்டும், ஆறுனா தான் பிடிக்கலாம், சூடாக இருக்குது. கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சமாக நெய், ஐயர் வீட்டிலலாம் மாதிரி செய்வாங்க, செமையாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா வேண்டாம். நல்ல வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை. அதுக்காண்டி நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு பிடிக்கிறேன். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் விட்டாவே போதும். அப்படியே பிடிக்க வேண்டியதான். கிராமத்து சைட்லலாம் அந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் பிறந்தா 16க்கு 16 கொழுக்கட்டைன்னு பிடிப்போம். அது பார்த்திங்கன்னா இப்படி தான் பிடிப்போம். இப்படி பிடிச்சி அப்படியே அவங்க கை விரல் பதியும் அதில். இப்படி இப்போ பிடிச்சி இப்படி வைப்பாங்க. இதெல்லாம் அந்த பக்கம் கிராமத்தில் வந்து பழக்கம். நீங்கள் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. உருண்டையாகவும் பிடிக்கலாம். எப்படி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிக்க விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். செம்மையாக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை. சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஒருத்தரே 10 கொழுக்கட்டை தின்னாரலான்னு பார்த்துக்குங்க சட்டுன்னு. அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். மல்லித்தழையெல்லாம் போடுவாங்க, நான்லாம் மல்லித்தழை போடலை. மல்லித்தழையெல்லாம் வேண்டாம், கருவேப்பிலையே போதும். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும்.
எல்லாம் பிடிச்ச உடனே நான் காமிக்கிறேன். அடுப்பில் வந்து கேஸில் வந்து இட்லி பானை வச்சுட்டாங்க. தண்ணி வச்சு அதில் துணி விரித்து இப்படி அவல் கொழுக்கட்டையை அவிச்சுக்குவோம். கீழே கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இது சீக்கிரம் 5 நிமிஷம்தான் எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட. மறக்காமல் பார்த்ததோடு இல்லாமல் நீங்களும் பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லி காட்டியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். இட்லி பானையை க்ளோஸ் பண்ணி 5 நிமிஷம் பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா ஆவி வந்துருச்சு பாருங்கள். ஆவி பறக்குது, வெந்துருச்சு, ரெடி ஆகிட்டு. அமர்த்திட்டு உங்கள்கிட்ட நான் தட்டில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சாஃப்டாக எவ்வளோ புசு புசுன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை. இப்படி நல்லா வந்து உடையவும் உடையாது, சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி அருமையாக வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை சாப்பிட. தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த ஒரு தட்டையும் ஒரு ஆளே சாப்பிட்ருவாங்கங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை. மறக்காமல் நீங்களும் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரையில் தெம்புக்கு அவங்களுக்கு ஒரு மாதிரி சோர்வாக இருப்பாங்க. அப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு நல்ல தெம்பு கிடைக்கும், நல்ல ஒரு பலனும் கிடைக்கும் அந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுனால. அதனால் மறக்காமல் அவசியம் குழந்தைங்களுக்காண்டியே நீங்கள் சுட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களேருந்து சின்ன பிள்ளைங்க வரையும் ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை இது. அவளை செஞ்சதுன்னு தெரியவே தெரியாது, ஏதோ இதில் செஞ்சாங்கன்னே கண்டுபிடிக்க தெரியாமல் சாப்பிடுவாங்க சில பேர். அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் வித விதமாக எல்லாம் தான் செஞ்சு செஞ்சு காமிச்சிட்ருக்கோம். பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.